குறையில்லாமல் ஆளுகிறார்கள்.
மக்களும் சேமத்தோடு வாழ்ந்தார்கள். எங்கள் பிதாவானவர் அறுபதாறு ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் என்ன செய்தார்?
ஆண்டுகள் செய்தார் திரும்ப.
நான் வானவர் குலத்திலே பிறந்தேன். மண்ணில் நான் வண்ணத்திரையாலை துறந்தேன். ஐயா வானவர் குலத்திலே பிறந்தேன். மண்ணில் வண்ணத்திரையாலை துறந்தேன்.
சுவாமி,
அது ஏனென்று கேட்டால் தந்தையார் தசரத சக்கரவர்த்தி கோசலை சுமித்திரை கைகேயி மூன்று பெண்களை திருமணம் செய்து அவருக்கு மகப்பேர் இல்லை.
ஏனென்றால் இருக்க முடியாத சக்கரவர்த்தி ஆஹா சுமத்திரை கைகாசி பெண்களையும் செய்து இல்லை
ஏன் பல தராது பெண்களை மணந்தார் பிதாவானவர் அப்படி என கருதினால் அது இன்பப்பற்றல்ல இல்லை குழடாது மகப்பேர் குழந்தை இல்லாத பற்றை கொண்டு பல பெண்களை திருமணம் செய்தார்.
மணந்தார் கருதினால் இல்லை கொண்டு செய்தார்.
அதன் காரணமாக குழந்தை இல்லை.
ஆமா,
குழந்தை இல்லாமல் காரணத்தாலே பிதாவானவர் என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
எங்கள் குருவா இருக்கிறான வசிஷ்டர் அழைத்து, ஏ சுவாமி, இந்த அறுபதாறு ஆண்டுகள் நான் உதாவ தவம் இருந்தும் ஆட்சியில இருந்தும் மக்களுக்கு யாதொரு குறைபாடு இல்லாமல் செவ்வனை இருந்தும் இந்திரனை வெற்றி பெற்று அவனுக்கு வாழ்வளித்தும் அப்பேர் கொண்ட சீமானா இருக்கும் தசரத சக்கரவர்த்திக்கு எனக்கு மகப்பேர் இல்லையே அப்படி என்றார்.
அழைத்து சுவாமி இருந்தும் ஆமா பெற்று ஆஹா இல்லையே
என் தலாது வதிஷ்டர் ஆனவர், ஏ தசரதா, உனக்கு குழந்தை பாக்கியம் உண்டு, இருந்தாலும் நீ புத்திரகாமேஷ்டியாகம் செய்ய வேண்டும்.
ஆனவர் உண்டு வேண்டும்
அது யாரை கொண்டு? கலைக்கோட்டு மகமுனிவரை கொண்டு.
கொண்டு
கலைக்கோட்டு மகமுனிவரானவர் எங்கே இருக்கின்றார்?
இருக்கின்றார்
இப்போது ரோமாபுரி என்னும் சொல்மியான நாட்டிலே ஆட்சியிலே இருக்கிறார். அவர் ஏற்கனவே எங்கே இருந்தவர்?
இருக்கின்றார்.
கானகத்திலே இருந்தவர்.
இருந்தவர்
கானகத்திலே ஒரு மானின் வயிற்றிலே பிறந்தவர்.
பிறந்தவர்.
யாரவர்?
ஆஹா ஆமா
அவர் ருசிசிங்க மகாமுனிவர். என்னும் ருசிசிங்க மகாமுனி பார்வையினாலே மானாத கர்ப்பமானது.
ஆமா ஆனது
அந்த கர்ப்பத்தின் மூலியமாக கலைக்கோட்டு மகமுனிவர் பிறந்தார்.
பிறந்தார்.
கலை என்றால் கொம்பு, கலை என்றால் மான், கோட்டன்னா கொம்பு.
மான் கொம்பு.
கலைக்கோட்டு மகமுனிவர் கானகத்தில் இருந்தார்.
ஆஹா இருந்தார்.
அப்படி இருக்கும் சமயத்தில் ரோமாபுரி நாட்டை ஆண்டுமையான மன்னனானவன் நாட்டிலே பன்னிரண்டு வருஷம் மழை இருந்து இதுக்கு என்ன ஆலோசனை செய்யலாம் அப்படின்னு கேட்கும்.
ஆமா ஆனவன் செய்வது
கானகத்திலே கலைக்கோட்டு மகமுனிவர் இருக்கார், அவரை கொண்டு வந்தால் மழையானது பெய்யும் அப்படி என்று சொல்லவும், யார் சென்று அவர் அழைப்பது அப்படின்னு கேட்கும்.
இருக்கின்றார். பெய்யும். ஆமா அழைப்பது
அந்நாட்டிலே இருக்கும் இளம்பெண்களானவள் நான் சென்று அழைத்து வருகிறேன் அப்படின்னு சொல்லவும் அந்த பெண்கள் அங்கே சென்றார்கள்.
ஆஹா வருகிறேன் சென்றார்கள்.
கானகம் சென்று கலைக்கோட்டு மகமுனிவரானவர் வனத்திலே இருக்கின்றார்.
ஆமா ஆஹா
அவருக்கு கொம்பு முளைத்ததெல்லாம் நம்மை போல் கொம்பு இல்லாத மனிதர்களை ஒரு மனிதன் நினைக்க மாட்டாராம்.
நினைக்க
நம்மளை பார்த்து நகைப்பாராம்.
ஆமா, தர வேண்டும்
அப்பேர் வந்த மகானை அழைத்து வர வேண்டும் அப்படின்னு சொல்லவும் இந்த பெண்கள் எல்லாம் கானகம் சென்று அவரை பார்த்து பாதத்தில் பணிந்து அவரை ஆடியும் பாடியும் இசை ஞானத்தினாலே அவர் உற்று பார்க்கும் இது ஏதோ வித்தியாசமாக இருக்கிறார்களே அப்படி அந்த இசைக்காக மயங்கி அவர் வருந்து கொண்டே இருக்கிறார்.
என்று பணிந்து ஆமா ஆமா மயங்கி இருக்கிறார்.
கானகத்திலே இருந்து அந்த ரோமாபுரியம் நாட்டை அடி வைத்தாராம்.
இருந்து
மழையான சரசர சரசர
சலசலசலன்னு பெய்தது.
பெய்தது. பன்னிரண்டு வருஷம் மழை இல்லாமல் இருந்து நம் நாட்டிலே மழை இருக்கிறது அப்படி என்று அந்த ரோமாபுரி நாட்டை ஆண்டு வருகிற மன்னனானவன் தன் மகளை அந்த ருஸ்மணி மகாமுனிவர் திருமணம் செய்து கொடுத்து அந்நாட்டிலே வைத்திருக்கிறார்.
இல்லாமல் இருக்கிறது. மன்னனவன் ஆமா கொண்டு செய்ய வேண்டும்.
அவரை கொண்டு வந்து புத்திரகாம யாகம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லவும் பிதாவானவர் அந்த வாக்கியத்தை கேட்டு
ஆனவர் கேட்டு பாருங்க.
அப்படி மூன்று தாய்மார்களுக்கும் பிதாவானவர் கொடுக்கவும் அதுவே கர்ப்பமாகி ஒரு பகல் உலகெல்லாம் ஒரு பகல் உலகெல்லாம் உதிரத்தில் புகுந்து அரைமறைக்கு உணர்வும் அஞ்சனை கரிமுகில் ஏழு ஜோதி காட்டும் திறங்கொள் கோசலை திறங்கொண்டு பயந்தாள் அப்படி என்றார்கள் இல்லையா?
கைகேயி கொடுக்கவும் ஆகி உலகெல்லாம் உலகமெல்லாம் புகுந்து உணர்வும் அஞ்சனை காட்டும். ஆஹா, எப்படி சுவாமி?
பத்து திங்களும் கடந்து சித்திர மாதம் கடக லக்கினம் நவமி திதியிலே யான் ஜனனம்.
கடந்து மாதம் லக்கினம் திதியில் ஜனனம்.
மறுநாள் தம்பியாக பரதனானவன் தசமிதியிலே பிறந்தான்.
ஆஹா ஆ ஆஹா ஆ பிறந்தார்.
இப்படியாக ராமன், பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்னன் இப்படி நால்வராக வேதங்களத்தில் பிறந்து நாங்கள் குருவாத்மன வதீஸ்வரத்திலே தனது வேத விருதத்தை எல்லாம் கற்பித்துக் கொண்டு இருக்க சமயத்தில் அந்த சமயத்திலே யார் வந்தது?
ஆ ஆஹா பரதன் லட்சுமணன் பிறந்து இடத்தில் ஆ ஆமா ஆ வந்தது.
விஸ்வாமித்திரரான ஓடி வந்தார்.
ஓடி வந்தார்.
வருகிற போது பிதாவானவர் அவருக்கு வரவேற்பு கொடுத்து சோழ சுபசாரம் செய்து, ஏ சுவாமி, என் நாடு செய்த புண்ணியம், நாங்கள் செய்த ஒரு புண்ணியம், என் நாட்டுக்கு வந்த காரணம் என்ன அப்படின்னு கேட்கவும், நான் உலகம் உய்ய உலகம் வாழ்வதற்காக ஒரு யாகம் செய்கிறேன்.
ஆ ஆனவர் கொடுத்து ஆ சுவாமி ஆ புண்ணியம் என்ன ஆ உய்ய வேண்டி செய்ய போகிறேன்.
அந்த யாகம் செய்வதற்கு தடையாக இருக்கிறார்.
ஆ ஆஹா ஆமா ஆ ஆமா வர வேண்டும்.
கால்வடி விடு ஜலம் எடுத்து அரைக்கேன்னு சோழஞான தாடகையானவள் அதை அழிக்கிறார். இங்கே நீ வர வேண்டும் அப்படின்னு சொல்லவும், யான் வருகிறேன் அப்படி என்றார்.
ஆ ஆஹா ஆமா வேண்டேன்.
நீ வேண்டாம், நீங்கள் வருகிறேன் அப்படி என்றார்.
ஆ ஆஹா வேண்டாம்.
வேண்டாம், என் நாட்டில் இருக்குமே வீரர்கள் வருகிறார் அப்படி என்றார்கள்.
ஆ ஆ வருகிறார்கள்.
ஆஹா.
நீங்கெல்லாம் எனக்கு தேவை கிடையாது.
ஏன் சுவாமி?
அந்த கால்வெளி ஜலத்தை அழிப்பதற்காக, அந்த தாடை அழிப்பதற்காக உன் மகனா இருக்கானே ராமனை அழைப்ப வேண்டும் அப்படின்னு கேட்கும்.
என்ன காரணம்? ஆமா. ஆ. ஆமா. வேண்டும். ஆஹா.
தந்தையாளர் மூச்சு அடைந்து விட்டார்.
ஆ.
அவர்கள் மூச்சு அடைந்து விட்டார்.
என்ன காரணம்?
ஏன் அறுபதாயிரம் ஆண்டுகள் தவமிருந்து புத்திரகாமே தியாகத்தின் மூலமாக மகனை பிறந்திருக்கோம்.
ஆஹா. இருந்து
இந்த இள வயதை கேட்கிறாரே, அப்போது என்ன வயது எனக்கு?
பிறந்திருக்கின்றோம். ஆ. ஆ.
பன்னிரெண்டு.
பன்னிரண்டு வயது.
ஆய் ஆமா ஆமா, எனக்கு வயது என்ன?
இந்த பன்னிரண்டு வயதுல அனுப்ப முடியாது ஐயா. பன்னிரண்டு.
பன்னிரெண்டு வயது.
ஆ.
அப்படி என்னை கேட்க முடியாத நேரத்தில் தந்தையாரும் மூர்ச்சியாக இருக்கும், அனுப்ப முடியாது என்று மறுக்கவும் அந்த சமயத்தில் உங்கள் குருவாக்கும் வதிஷ்டர் ஆனவர், ஏ தசரதரா, ராமனை அனுப்பு, அவனுக்கு ஒருவித குறைபாடு வராது, அவரால் பெருமையும் கீர்த்தி புகழ் தவிர வராது அப்படி என்று அவர் கூடி அனுப்பினார்.
ஆமா. இருக்கும். ஆ. ஆமா. ஆ. தசரதா அனுப்பு, வராது. ஆ. ஆமா. வராது. ஆ. ஆமா.
எங்கே சென்றார்?
ஒய் கைகேயி ஆ.
மூன்று தாய்மார்களுக்கும் பிதாவானவர் கொடுக்கவும் அதிலே கர்ப்பமாகி ஒரு பகல் உலகெல்லாம் ஒரு பகல் உலகெல்லாம் உதிரத்தில் புகுந்து அருமறைக்கு உணர்வும் அஞ்சனை கரிமுகில் ஜோதி காட்டும் திறங்கொள் கோசலை திறங்கொண்டு பயந்தாள் அப்படி என்றார்கள் இல்லையா?
கொடுக்கவும் ஆகி உலகெல்லாம் உலகமெல்லாம் புகுந்து உணர்வும் அஞ்சனை காட்டும் ஆஹா. எப்படி சுவாமி? ஆ.
பத்து திங்களும் கடந்து சித்திர மாதம் கடக லக்கினம் நவமி திதியிலே யான் ஜனனம்.
கடந்து மாதம் லக்கினம் திதியில் ஜனனம்.
மறுநாள் தம்பியா இருக்கிற பரதனானவன் தசமிதியிலே பிறந்தான்.
ஆஹா. ஆ. ஆஹா. ஆ. பிறந்தார்.
இப்படியாக ராமன், பரதன், லக்ஷ்மணன், சத்ருகன் இப்படி நால்வராக வேதங்களைப் போல் பிறந்து நாங்கள் குருவாத்மன் வதீஸ்வரத்திலே தனது வேத விருதத்தை எல்லாம் கற்பித்துக் கொண்டு இருக்க சமயத்தில் அந்த சமயத்திலே யார் வந்தது?
ஆ. ஆஹா. பரதன், லட்சுமணன் பிறந்து இடத்தில் ஆ. ஆமா. ஆ. வந்தது.
விஸ்வாமித்திரரால் ஓடி வந்தார்.
ஓடி வந்தார்.
வருகிற போது பிதாவானவர் அவருக்கு வரவேற்பு கொடுத்து சோடசோபசாரம் செய்து, ஏ சுவாமி, என் நாடு செய்த புண்ணியம், நாங்கள் செய்த ஒரு புண்ணியம், என் நாட்டுக்கு வந்த காரணம் என்ன அப்படின்னு கேட்கவும், நான் உலகம் உய்ய உலகம் வாழ்வதற்காக ஒரு யாகம் செய்கிறேன்.
ஆ. ஆனவர் கொடுத்து ஆ. சுவாமி, ஆ. புண்ணியம் என்ன? ஆ. உய்ய வேண்டி செய்ய போகிறேன்.
அந்த யாகம் செய்வதற்கு தடையாக இருக்கிறார்.
ஆ. ஆஹா.
கால்வடி விடு ஜலம் எடுத்து அரைக்கேன்னு சொல்ல தாடையானவள் அதை அழிக்கிறார்.
ஆமா. ஆ. ஆமா.
இங்கே நீ வர வேண்டும் அப்படின்னு சொல்லவும், யான் வருகிறேன் அப்படி என்றார்.
வர வேண்டும். ஆ. ஆஹா. ஆமா.
நீ வேண்டாம், வருகிறேன் அப்படி என்றார்.
வேண்டேன். ஆ. ஆஹா.
வேண்டாம், என் நாட்டில் இருக்குமே அப்பா வீரர்கள் வருகிறார் அப்படி என்றார்கள்.
வேண்டாம். ஆ. ஆஹா. வருகிறார்கள். ஆஹா.
நீங்கெல்லாம் எனக்கு தேவை கிடையாது.
ஏன் சுவாமி?
அந்த கால்வெளி ஜலத்தை அழிப்பதற்காக, அந்த தாடை அழிப்பதற்காக உன் மகனா இருக்கானே ராமனை அழைப்ப வேண்டும் அப்படின்னு கேட்கும்.
என்ன காரணம்? ஆமா. ஆ. ஆமா. வேண்டும். ஆஹா.
தந்தையாளர் மூச்சு அடைந்து விட்டார்.
ஆ.
அவர்கள் மூச்சு அடைந்து விட்டார்.
என்ன காரணம்?
ஏன் அறுபதாயிரம் ஆண்டுகள் தவமிருந்து புத்திரகாமே தியாகத்தின் மூலமாக மகனை பிறந்திருக்கோம்.
ஆஹா. இருந்து
இந்த இள வயதை கேட்கிறாரே, அப்போது என்ன வயது எனக்கு?
பிறந்திருக்கின்றோம். ஆ. ஆ.
பன்னிரெண்டு.
பன்னிரண்டு வயது.
ஆய் ஆமா ஆமா, எனக்கு வயது என்ன?
இந்த பன்னிரண்டு வயதுல அனுப்ப முடியாது ஐயா. பன்னிரண்டு.
பன்னிரெண்டு வயது.
ஆ.
அப்படி என்னை கேட்க முடியாத நேரத்தில் தந்தையாரும் மூர்ச்சியாக இருக்கும், அனுப்ப முடியாது என்று மறுக்கவும் அந்த சமயத்தில் உங்கள் குருவாக்கும் வதிஷ்டர் ஆனவர், ஏ தசரதரா, ராமனை அனுப்பு, அவனுக்கு ஒருவித குறைபாடு வராது, அவரால் பெருமையும் கீர்த்தி புகழ் தவிர வராது அப்படி என்று அவர் கூடி அனுப்பினார்.
ஆமா. இருக்கும். ஆ. ஆமா. ஆ. தசரதா அனுப்பு, வராது. ஆ. ஆமா. வராது. ஆ. ஆமா.
எங்கே சென்றார்?
ஒய்